ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் எட்டு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சமுத்திரம் ஒன்றே. திசைகளை வைத்து சமுத்திரத்திற்கு அநேக பெயர்களை கொடுப்பதுண்டு. அதே போன்று கருணை கடலான பரமாத்மா ஒருவனே. அந்தந்த யுகங்களை பொறுத்து அநேக ரூப நாமங்களை ஏற்றுக்கொள்கிறான். புண்ணிய நதிகள் சமுத்திரத்தை அடைவதற்கு பல வழிகளில் பல திசைகளில் பாய்ந்தோடி, அதாவது வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, வடமேற்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு என எட்டு திசைகளில் பாய்ந்தோடினாலும் இறுதியில் அடைவது சமுத்திரம் ஒன்றை மட்டுமே. மனித குலமும் அநேக சாதனா மார்க்கங்களில் பகவானை போற்றி வழிபட்டாலும் இறுதியில் கிருஷ்ண பரமாத்மாவிடமே ஐக்கியமாக வேண்டும். மனிதர்கள் சம ஒற்றுமையை கடைபிடித்தாலும் சிந்தித்தாலும் ஆனந்தம் கிட்டுமே தவிர வேற்றுமைகளை சிந்தித்தால் ஆனந்தத்தை விட்டு வெகு தூரம் சென்று விடுவார்கள். எப்போது ஆனந்தத்தை விட்டு வெகு தூரம் சென்று விடுகிறார்களோ அப்போது அவர்களால் சாந்தியை அனுபவிக்க முடியாது. சாந்தி இல்லாமல் எந்த விதமான சௌக்கிய சந்தோஷங்களை மனிதர்கள் அடைவது இயலாது. ஒன்றுபட்ட சமுத்திரத்தை பிரதானமாக கொண்டால் திசைகள் எதுவாக இருந்தால் என்ன, பெயர்கள் எதுவாக இருந்தால் என்ன, ஐக்கியமாவது சமுத்திரத்தையே அல்லவா? அவ்வாறே சாதகர்களும் பக்தர்களும் ஏதேனும் ஒரு மார்க்கத்தையாவது, ஞான மார்க்கமோ யோக மார்க்கமோ பக்தி மார்க்கமோ சாந்தி, தர்மம், சத்தியம், பிரேமை முதலான மார்க்கங்களிலாவது இந்த எட்டு மார்க்கங்களையும் எட்டு திசைகளிலும் பின்பற்றி பகவத் அனுக்கிரகம் எனும் சமுத்திரத்தை அடைந்தால் ரூபநாமங்கள் வித்தியாசமானாலும் சக்தி சமுத்திரம் ஒன்றாகி அனுக்கிரகிக்கும். பிரசாந்தி வாகினி அத்தியாயம் பதினான்கு. ஒருவர் அனைத்து மதங்களையும் நம்பிக்கைகளையும் மதிக்க வேண்டும். அவையே பரமாத்மாவை நோக்கி பல பாதைகளில் பயணிக்கும் யாத்ரீகர்களை வழிநடத்தும் கலங்கரை விளக்கங்களாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.